பாம்பை அடித்து பாதியில் விட்டால் பழிவாங்குமா? அறிவியல் சொல்லும் நிஜம். நீண்ட காலமாகவே பார்த்தீங்கன்னா பாம்புகள் பற்றிய கட்டுக்கதைகள், பல்வேறு சித்தரிப்புகள் மற்றது தவறான எடுத்துக்காட்டுகள் சமூகத்தில் நிலவி வருகிறது. இது போன்ற பல்வேறு கதைகளில் பாம்புகள் பழிவாங்கும் தன்மை கொண்டவை என்ற கருத்தும் பெரும்பாலான நபர்களால் நம்பப்படுகிறது. இன்றளவும் சில கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா பாம்பை அடித்து பாதியில் விட்டுவிட்டால் அது பழிவாங்கும் என நம்புகிறாங்க. பாம்புகள் உண்மையிலேயே பழிவாங்குமா என்பது குறித்து அறிவியல் கூறும் உண்மைகளை பற்றி பார்க்கலாம். பாம்புகள் பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ள முதல்ல அவற்றின் நடத்தையை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் இல்லையா? பாம்புகள் குளிர் ரத்தம் கொண்ட உயிரினங்கள். அவை அவற்றின் வெப்பநிலையை கட்டுப்படுத்த தான் சுற்றுச்சூழலையே நம்பி இருக்கிறது. எனவே இவற்றின் முதன்மை கவலையாக இருப்பது உணவை பெறுவது மற்றது உயிர் வாழ்வது மட்டும்தான். தேவையில்லாம பிறர் மீது கோபம் கொண்டு பழிவாங்கும் அறிவாற்றல் திறன்கள் பாம்புகளுக்கு இல்லை. அதாவது சில பாலூட்டி இனங்கள் மட்டும்தான் பழிவாங்கும் குணம் கொண்டிருக்கும். அதுலேயும் மனிதர்களும் அடங்குறாங்க தான். ஆனால் பாம்புகளுக்கு இத்தகைய சிக்கலான உணர்ச்சி திறன்கள் இல்லையா? அவற்றின் மூளை அமைப்பு மற்றது நரம்பியல் செயல்பாடுகள் அனைத்தும் தான் உயிர் வாழ்வதையே முதன்மையாக சிந்திக்க வைக்கிறது. கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் தன்மை போன்ற எந்த விதமான உணர்ச்சிகளும் பாம்புகளிடம் இல்லையா? பாம்புகளால் மற்ற விலங்குகளை போல குறிப்பிட்ட நபர்களையும் சூழ்நிலை நிகழ்வுகளையும் நினைவில் வைத்திருக்க முடியாது. தனது உணவு மற்றது தற்காப்பிற்காக சுற்றுச்சூழல் அம்சங்களை சிலவற்றை அவற்றால் நினைவில் கொள்ள முடியுமே தவிர குறிப்பிட்ட நபர்களை நினைவில் வச்சு பழிவாங்கும் அளவில்லாத நினைவாற்றல் பாம்புகளுக்கு இல்லையா? பாம்புகள் அச்சுறுத்தலை சந்திக்கும் போது பலவிதமான பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்கிறதா. இதில் கிஸ் என்று சத்தம் எழுப்புவது, அசையாமல் நிற்கிறது அல்லது சில நேரங்களில் தாக்கி விஷத்தை வெளியிடுறது, இதெல்லாம் அடங்கும். இருப்பினும் இத்தகைய தற்காப்பு நடவடிக்கைகள் பழிவாங்கும் எண்ணத்துடன் இருக்கிறதில்ல, மாறாக அச்சுறுத்தலுக்கு எதிராக வெளிப்படுத்தும் உள்ளுணர்வின் பிரதிபலிப்பாகவும் இருக்கிறது. பாம்புகளை பற்றி புரிந்து கொள்ள முதல்ல அவற்றின் பரிமாணமும் மற்றது உள்ளுணர்வுகளை நம்மளுடைய கருத்தில் கொள்ளணும். பாம்புகள் தனித்து வாழும் விலங்குகள். அவற்றின் முதன்மை குறிக்கோள் உயிர் வாழ்வது, இனப்பெருக்கம் மற்றது அவற்றின் சந்ததிகளை பாதுகாப்பது. தற்காப்பிற்காக தான் அவை தாக்குவது பழிவாங்குவதன் வெளிப்பாடு அல்ல. இதை நாம் எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும். எனவே தேவையில்லாத கட்டுக்கதைகளை நம்பாமல் பாம்புகளும் இந்த உலகில் வாழக்கூடிய ஒரு ஜீவராசி என்பதை உணர்ந்து நாம் நமது வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழணும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.